Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Vijay TV Priyanka இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்னைக்கு மேரேஜ் ஆயிருக்குது. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ், அவங்களுக்கு இன்னைக்கு மேரேஜ் ஆயிருக்கு. ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளுக்கு மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அவங்களோட புகைப்படம், அதாவது திருமண புகைப்படம் வந்து இப்போ அவங்களே வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த புகைப்படங்களை பார்த்து அவங்களோட ரசிகர்கள் வந்து ஆச்சரியத்திலையும் அவங்க அதிர்ச்சியிலையும் உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து சினிமா வட்டாரங்கள்லேருந்து அவங்களோட நெருங்கிய நண்பர்கள், அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இது இரண்டாவது மேரேஜ் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து அவங்களோட முதல் கணவரை வந்து விவாகரத்து பண்ணியிருந்தாங்க. இப்போ இரண்டாவது திருமணமாக வந்து வசி என்பவர் வந்து திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஸோ நீங்களுமே வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க கமெண்ட் செக்ஷனில்.